யாழ்ப்பாணத்தில் kurukkal ஒருவர் நாகப்பாம்பினை கையால் பிடித்த போது அந்த பாம்பு தீண்டி உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் புத்தூர் சிவன் கோவில் வீதியைச் சேர்ந்த கணேச kurukkal கௌரிதாசன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த kurukkal அராலி பகுதியில் உள்ள வாலியம்மன் கோவிலில் பூசை செய்து வந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு பூசையை முடித்துவிட்டு கோவிலுக்கு அருகே உள்ள வீட்டிற்கு சென்று முற்றத்தில் இருந்துள்ளார். இதன்போது அங்கு வலையில் சிக்கியிருந்த நாகப்பாம்பை கைகளால் பிடிக்க முயன்றுள்ளார். இதன்போது பாம்பு அவரை தீண்டியுள்ளது. இந்த நிலையில் வீட்டில் உள்ளவர்களை அழைத்து போத்தல் ஒன்றினை வாங்கி அந்த பாம்பினை போத்தலின் உள்ளே விட்டுவிட்டு தன்னை பாம்பு தீண்டிய விடயத்தை கூறிவிட்டு அதன் விஷத்தை இல்லாது செய்யவும் தனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். இருப்பினும் அவர்களின் வற்புறுத்தலினால் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி புதன்கிழமை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கடந்த முதலாம் தேதி welikada போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து வயதுடைய சத்தர nimesh என்ற இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் அவரது குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டமை அந்த இளைஞனின் மரணத்திற்கு காரணம் என்று அவரது உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உயிரிழந்த இளைஞன் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் என்று கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவின் நிர்வாக பணிப்பாளர் சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். அவரது தாயார் மற்றும் உறவினர்களின் தகவலுக்கு அமைய இந்த இளைஞர் போலீஸ் காவலில் இருந்தபோது பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாகியுள்ளமை வெளிவந்துள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி அந்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் தாயாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தாய் போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது உடல் ஏற்கனவே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. மேலும் விசாரணையில் அந்த இளைஞன் அணிந்திருந்த ஆடைகளை கூட போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். சில ஆடைகள் குப்பை தொட்டியில் வீசப்பட்டிருந்தன. nimesh பயன்படுத்திய தொலைபேசி அழிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றன. மகன் சிறைச்சாலைக்குள் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தாயாரிடம் கூறியுள்ளனர். எனினும் முல்லேரியா மருத்துவமனை பிணவரையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகின்றது. மருத்துவ பரிசோதனை மூலம் என்ன நடந்தது என்பதனை நாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் உடலில் சூடான தன்மை மட்டுமே இருப்பதாகவும் மருத்துவர் தாயாரிடம் கூறியுள்ளார். இந்த இளைஞன் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிவதாகவும் ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு ஒரு தங்கும் விடுதியை கண்டுபிடிக்க சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த குழுவினரால் துரத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பயந்து போன அந்த இளைஞன் அருகில் உள்ள வீட்டிற்கு ஓடியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை ஒரு திருடன் என்று நினைத்து மரத்தில் கட்டி வைத்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். welikada police நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அன்றைய தினம் அவர் தனது தாயாரை அழைத்து போலீஸ் அதிகாரிகளால் தான் துன்புறுத்தப்படுவதாக தெரிவித்தார் என சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.